வணக்கம் நண்பர்களே, சினிமா துறையில் ஒரு பேரதிர்ச்சி. தமிழ் திரையுலகின் பழம்பெரும் நடிகர், இயக்குனர், இசையமைப்பாளர் என பல திறமைகளை கொண்ட டி ராஜேந்திரன் அவர்கள் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்ற செய்தி ரசிகர்களிடையே பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில நாட்களாக உடல்நலக்குறைவு காரணமாக அவதிப்பட்டு வந்த டி ராஜேந்திரன் அவர்களுக்கு திடீரென மார்பு வலி ஏற்பட்டதையொட்டி உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு மருத்துவர்கள் அவரை முழுமையாக பரிசோதனை செய்துள்ளனர். இந்த பரிசோதனையின் போது இரத்தக்கட்டி தொடர்பான பிரச்சனை இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்து வந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அவருக்கு தேவையான மேல் சிகிச்சை அளிப்பதற்காக வெளிநாட்டில் சிகிச்சை பெற வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதற்கான ஏற்பாடுகள் தற்போது நடைபெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தற்போது டி ராஜேந்திரன் அவர்கள் நலமாகவும் மருத்துவர்களின் கண்காணிப்பில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அவர் விழிப்புடன் இருப்பதாகவும் அவருடைய உடல்நிலை சீராக இருப்பதாகவும் மருத்துவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதனால் ரசிகர்கள் சற்று நிம்மதியடைந்துள்ளனர். இந்நிலையில் நடிகர் டி ராஜேந்திரன் அவர்களின் மகனும் முன்னணி நடிகருமான சிலம்பரசன் டி ஆர் அவர்கள் தந்தையின் உடல்நிலை குறித்து ரசிகர்களுக்கு தகவல்கள் பகிர்ந்துள்ளார். அவர் கூறுகையில், தந்தை தற்போது நலமாக இருப்பதாகவும் விரைவில் முழுமையாக குணமடைந்து மீண்டும் அனைவரையும் சந்திப்பார் என நம்பிக்கை தெரிவித்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செய்தி வெளியானதை தொடர்ந்து சமூக வலைதளங்களில் ரசிகர்கள் பலரும் டி ராஜேந்திரன் அவர்கள் விரைவில் நலம் பெற வேண்டும் என்று வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளையும் தெரிவித்து வருகின்றனர். திரையுலக பிரபலங்களும் அரசியல் பிரமுகர்களும் அவருடைய உடல்நலன் குறித்து விசாரித்து வருகிறார்கள். தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு பாணியை உருவாக்கிய டி ராஜேந்திரன் அவர்கள் மீண்டும் முழு உடல் நலத்துடனும் திரும்ப வேண்டும் என்பதை ரசிகர்கள் அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. மேலும் அவருடைய உடல்நிலை குறித்து புதிய தகவல்கள் வெளியாகும் பட்சத்தில் அதை உடனுக்குடன் உங்களுடன் பகிர்ந்து கொள்வோம். இந்த செய்தி குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். மேலும் இப்படியான சினிமா மற்றும் செய்தி அப்டேட்ஸ்க்காக எங்கள் சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Bye friends.